இதுதான் இந்த உலகத்தோட மிகப்பெரிய பறக்கும் பறவை. எந்த அளவுக்கு பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? இதுக்கு பேர் ஆண்டியன் கேண்டோர் அப்படின்றது. இது அமெரிக்க பகுதிகளில் இருக்கக்கூடிய ஆண்டிஸ் மலை பகுதிகளில் தான் இதுக்கு அதிகமாக இருக்குது. அதனால தான் இதுக்கு இந்த பேரே வச்சிருக்காங்க. இப்போ இந்த பூமியில் வாழ்றதுலேயே மிகப்பெரிய பறவை அப்படின்னு பார்த்தா அது நெருப்பு கோழி தான், ஆஸ்ட்ரிச் தான். ஆனால் அதால் பறக்க முடியாது. ஆனால் பறக்கிறதுலேயே மிகப்பெரிய பறவை எது அப்படின்னு பார்த்தா அது இந்த ஆண்டியன் கேண்டோர் தான். இந்த பறவை தன்னோட சிறகை விரிச்சிச்சுன்னா ஒரு முனையிலேருந்து இன்னொரு முனைக்கு 10 அடி 10 இன்ச்சு வரைக்கும் அதோட அகலம் இருக்குமா. இதோட மொத்த உடல் எடை 15 கிலோ இருக்குது. இந்த அளவுக்கு எடையை தூக்கிக்கிட்டு இவ்வளோ பெரிய விங்ஸ்பேனை வச்சுக்கிட்டு தான் இது பறக்குது. இவ்வளோ உடல் எடையை தூக்கிக்கிட்டு இது பறக்கணும் அப்படின்னா நார்மலாக மற்ற பெரும்பான்மையான பறவைகள் மாதிரி ரெக்கையை அடித்து பறக்கணும்னா இதுக்கு ஏகப்பட்ட எனர்ஜி வேஸ்ட் ஆகும். அந்த எனர்ஜியை மிச்சப்படுத்துறதுக்கு இது நிலப்பரப்புலேருந்து ஹாட்டான ஏர், வெப்பமான காற்று மேலே எழும்பும்ல, அந்த காற்றை பயன்படுத்தி தான் இது பறக்குது. அதுவும் 100 மைல் தூரத்துக்கு ஒரு தடவை கூட அது உங்களோட ரெக்கையை அடிச்சுக்காமலே அதால் பறக்க முடியும். அதுவும் ரொம்ப கம்மியான உயரத்தில் இல்லை, கிட்டத்தட்ட 21,000 அடி உயரத்துக்கு மேலே இதால் பறக்க முடியும். இவ்வளோ உயரத்தில் பெரும்பான்மையான பறவைகளால் மூச்சு விடக்கூட முடியாது. பறக்கிற பறவையில் இதுதான் மிகப்பெரிய பறவைன்ற மாதிரியே வேட்டையாடக்கூடிய பறவையிலையுமே இதுதான் மிகப்பெரிய பறவையாகவும் இருக்குது. அதே போல் அதிகமான ஆயுள் வாழக்கூடிய பறவையிலையும் இது ஒரு முக்கியமான பறவை. காட்டுக்குள்ளே பெரும்பாலும் இதுங்க 50 ஆண்டுகள் வரைக்கும் உயிர் வாழுது. அதுவே நாம் எடுத்து மனுஷங்க அதை வளர்க்கும் போது 70 ஆண்டுகள் வரைக்கும் கூட வாழ்ந்திருக்கு. இதெல்லாம் விட ஒரு முக்கியமான விஷயம், இவ்வளவு நீண்ட ஆயுள் காலத்தில் இதுங்க ஒரு ஜோடி சேர்ந்துருச்சு அப்படின்னா அந்த ஜோடியோட தான் கடைசி வரைக்கும் வாழும். இதுங்க குஞ்சா பிறந்ததுலேருந்து ஒரு 5லேருந்து 6 ஆண்டுகளில் இதுங்க செக்ஷுவலி மெச்சூர் ஆகிடும். அதாவது குஞ்சு பொரிக்கிறதுக்கு தயாராகிறோம், இனச்சேர்க்கைக்கு தயாராகிறோம். அப்போ இது இதுக்கான மேட்டை கண்டுபிடிக்கும். அதிலேருந்து இது 70 வருடம் வாழும்னு வச்சுக்கிட்டா அதில் 5 வருடத்தை போது கழிச்சுக்கிட்டா கூட 65 ஆண்டுகள் வரைக்கும் இது ஒரே ஜோடியோட தான் வாழும். ஆண் பெண் ரெண்டும் இணை சேர்ந்ததுக்கு அப்புறமா இதுங்க நல்லா உச்சியில், மலை உச்சியில் போயிட்டு அங்கே அந்த மலை முகடு இருக்கும்ல, வேட்டையாடிகள் எதுவும் அணுக முடியாத இடம், அங்கே தான் கூடு கட்டி முட்டையிடும். அதுவும் ஒரு ஆண்டுக்கு ஒரு முட்டை தான் இடும். அந்த ஒரு முட்டையை ஆணும் பெண்ணும் தாயும் தந்தையும் சேர்ந்து பராமரித்து பாதுகாத்து அதுலேருந்து வர குஞ்சை வளர்க்கும். இந்த பறவை நம்ம பிரமிக்க வைக்கிறதில்ல.